குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் நான்காம் தந்திரத்தில் பிரிவு இரண்டு திருவம்பல சக்கரம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. சக்கரத்தில் ஐந்தெழுத்து மாறி நிற்கும் முறை. பரம் ஆய அஞ்செழுத்து உள்நடு ஆக பரம் ஆய நவசிம பார்க்கில் மவய நசி பரமாய சிய நமவ ஆம் பரத்து ஓதில் பரம் ஆய வாசிமயனமாய் நின்றதே. பரமாய அப்படின்னா மேலான, அஞ்செழுத்துள் நடு அப்படின்னா யகரம். இதனை முதலாக வைத்து மாற்றி உச்சரிக்கும் முறை பற்றி இங்கு சொல்லப்பட்டிருக்குங்க. அனைத்து மந்திரங்களும் முதன்மை உடையதாய் திகழும் திருவைந்தெழுத்துள் நடுவாய் விளங்குவது யா ஆகும். இந்த ஐந்தெழுத்தை எனவ சிம மவய நசி சிய நமவ வசிமயன என நான்கு வகையாக தியானிக்க வேண்டும். இவ்வாறு எழுத்துக்களை நிலைமாற்றி தியானம் செய்தல் பொருள் உண்மை நன்கு புலனாகி பதிவதற்கே ஆகும். பாடல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. சக்கரத்துள்ளான் சிவன். நின்ற எழுத்துகள் நேர்தரு பூதமும் நின்ற எழுத்துகள் நேர்தரு வண்ணமும் நின்ற எழுத்துக்கள் நேர்தர நின்றினில் நின்ற எழுத்துள்ளும் நின்றனன் தானே. திருவைந்தெழுத்து பூதங்களை நடத்தும் முறை. நா மண்ணை தூண்டி இயக்கும், மா நீரை தூண்டி இயக்கும், சி தீயை தூண்டி இயக்கும், வா காற்றை தூண்டி இயக்கும், யா வானை தூண்டி இயக்கும். நேர்தர நின்றிடில் அப்படின்னா செவ்வையாக அமைந்து இருப்பின் அப்படின்னு அர்த்தம். திருவைந்தெழுத்துக்களாக நின்றவையே பூதங்களை இயங்கும்படி செய்வனவாம். அங்குள்ள எழுத்துக்கள் திருவைந்தெழுத்தி வடிவை புலப்படுத்துவன. இச்சக்கரத்தினுள்ளே எழுத்துக்கள் முறையாய் நின்றால் ஐந்தெழுத்தின் வடிவமான சிவமும் அவற்றில் சிறந்து விளங்குவான். பாடல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அமுதத்தை அளிப்பான் நந்தி. நின்றது சக்கரம் நீளும் புவியெல்லாம் மன்று அது ஆய் நின்ற மாயநல் நாடனை கன்று அதுவாக கறந்தனன் நந்தியும் குன்றிடை நின்றிடும் கொள்கையன் ஆமே. புவியெல்லாம் நீளும் அப்படின்னா எழுத்துக்கள் சொற்களாகி அவை வாக்கியங்கள் ஆகி அந்த வாக்கியங்கள் கருத்தாகி உலகம் எங்கும் முற்றும் நாதமயமாய் திகழும். மன்று அப்படின்னா திருச்சிற்றம்பலம், அதாவது சிதாகாயம். இந்த சக்கரத்தை பூசித்து நந்தி தேவர் கைலை மலையில் காவல் முதன்மையை பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. கன்றதுவாக கரந்தனன் அப்படின்னா கன்று மடியில் ஊட்ட பால் சுரக்கும் பசு, அதுபோல் இச்சக்கரத்தை பூசிப்பவர் இறைவன் அருள் பெறுவார்கள். கன்று அப்படின்னா சக்கரத்தை பூசிப்பவர். பசு அப்படின்னா நந்தியம் பெருமான், கரத்தல் அப்படின்னா பசு பால் சுரத்தல், அதாவது இறைவன் அருளல். சிதாகாய பெருவெளியில் திகழும் நாதமயமான சக்கரம் உலகம் முழுவதும் பரவுகின்ற இயல்பு உடையது. அங்கனம் சித் விளங்கும் திருவம்பலத்தையே இடமாக கொண்டு மறைந்துள்ள உலகத் தலைவனான சிவபெருமானை ஒரு கன்றானது பசுவின் மடியில் ஊட்டிய போது அப்பசுவானது பாலை அளிப்பதை போல் குருமண்டலத்தில் விளங்கும் இறைவனும் சிரசின் மீது நின்று சிவத்தின் பயனான அமுதத்தை அளித்து அருளுவான். பாடல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. சக்கரத்தில் இறைவன் நடமிடுதல். கொண்டவிச் சக்கரத்துள்ளே குணம் பல, கொண்டவிச் சக்கரத்துள்ளே குறி ஐந்து, கொண்டவிச் சக்கர கூத்த நெழுத்தைந்தும் கொண்டவிச் சக்கரத்தினுன்னின்ற கூத்தே. குறி ஐந்து அப்படின்னா மூலாதாரத்தை தவிர்த்து ஆதார சக்கரங்கள் ஐந்து திருவைந்தெழுத்து என்று கொள்ளும் போது நான்முகன் முதலான ஐவர் அப்படின்னும் எடுத்துக்கலாம். குணம் அப்படின்னா பயன், எழுத்து ஐந்து அப்படின்னா சக்கரங்களின் நடுவில் அமைந்த எழுத்து ஐந்து. திருவம்பல சக்கரத்தால் விளையும் பயன்கள் பல. வடிவாய் உணரப்படும் நான்முகன், திருமால், உருத்திரன், மகேஸ்வரன், சதாசிவன் என்னும் ஐவரும் உள்ளனர். கூத்த பெருமானை உணர்த்தும் நுண்மையான திருவைந்தெழுத்தான நமசிவாய என்பதும் அங்கு உள்ளது. இறைவனின் திருக்கூத்தும் இங்கிருந்தே நடிக்கப்படுகின்றது. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.